Hi friends, வணக்கம். Welcome to ஏதோ ஒன்று இருக்குது சேனல். ரொம்ப நாளாக ஆச்சு வீடியோ போட்டு. சரி, இந்த வீடியோ வந்து கொஞ்சம் மக்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். என்ன இது அப்டேட்டு அப்படின்னா, யூடியூப்பில் நிறைய பேருக்கு, அதுவும் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஒரு மாதம் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய யூடியூபர்ஸ் அண்ட் க்ரியேட்டர்ஸுக்கு யூடியூப் வீடியோ போடும்போது அவங்களோட டைட்டிலை வந்து அவங்க தமிழில் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதை அப்லோட் ஆகி முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் அப்லோட் ஆகிருக்கும். இது வந்து எனக்கு நான் சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒரு சேனல், அதாவது நம்ம சுரேஷ் பாபு அண்ணா இருக்காருங்களா, டிஆர் சுரேஷ் பாபு அண்ணா, அவரோட வீடியோவில் அவர் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டைட்டில் வந்து அவர் தமிழில் தான் கொடுக்குறாரு. ஆனால் அது இங்கிலீஷில் வருது. அவரே என்கிட்ட கேட்டிருந்தாரு, மணி இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்டோடயே எனக்கு அனுப்பிச்சிருந்தாரு, இங்கே பாரு மணி, நான் வந்து கொடுக்குறது தமிழில் தான் கொடுத்துருக்கேன், ஆனால் அது டிரான்ஸ்லேட் இங்கிலீஷில் ஆகுது அப்படின்னு. அந் அவர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த இஷ்யூ இல்லவே இல்லை. இப்போது இந்த இஷ்யூ எனக்கே வந்திருக்கு. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நான் வந்து வல்லக்கோட்டை முருகர் கோயிலுக்கு போயிருந்தேன். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் டைட்டில் அப்லோட் பண்ணது தமிழில் தான் பண்ணியிருக்கேன். ஆனால் அப்லோட் ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்திருக்கு. இதனால் இஷ்யூவா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த இஷ்யூமே கிடையாது. இதனால் சேனலோட க்ரோத் பாதிக்குமா, இல்லை சப்ஸ்கிரைபர்ஸ் கம்மியாவாங்களா, வியூஸ் கம்மியாவாங்களா அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. என்ன ஒரே ஒரு ஆப்ஷன்னா, இப்போ லேட்டஸ்ட்டாக யூடியூப்பில் ஆட்டோமேட்டிக் டப்பிங் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்தாங்க. அதை வந்து நம்ம ஆன் பண்ணியிருப்போம். அதை ஆன் பண்ணதுனால தான் இந்த இஷ்யூ. இது தமிழில் டைப் பண்ணி இங்கிலீஷில் வருமா மட்டும்தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. ஒரு சில சேனல்ஸுக்கு வந்து ஹிந்திலையும் டைட்டில் வந்து மாறுது. அது வந்து அவங்களோட லொக்கேஷனை பொறுத்து மாறுது. நம்மளோட இந்த சென்னை சர்க்கிள், இந்த தமிழ்நாடு சர்க்கிள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தமிழில் ஒரு வீடியோவை போட்டோம், டைட்டில் போட்டோம் அப்படின்னா அது வந்து இங்கிலீஷாக கன்வெர்ட் ஆகுது. இது எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து நான் தமிழில் டைட்டில் போட்டேன்னா தமிழ்லேயே தான் வரணும் அப்படின்னு சொன்னீங்க நினச்சிங்கன்னா ஒன்றும் இல்லை, சிம்பிள். நீங்கள் உங்கள் கூகுள் குரோமுக்கு போயிட்டு உங்களோட சேனலில் லாகின் பண்ணிவிட்டு செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுக்குள்ளே போய்டுங்க. அதுக்குள்ளே போனதுக்கப்புறமா அப்லோட் டிஃபால்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் அட்வான்ஸ் ஆப்ஷனை பார்த்து ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கன்னா அலோ டப் ஆட்டோமேட்டிக் டப்பிங் அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணியிருப்பீங்க, அதாவது டிக் பண்ணி வச்சுருப்பீங்க. அதை வந்து அந்த டிக்கை எடுத்து விட்டுட்டு சேவ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இதுக்கப்புறம் எந்த ஆப்ஷனுமே வராது, அதாவது டிரான்ஸ்லேட் ஆகாது. நீங்கள் தமிழில் டீட்டெயில் போட்டிங்கன்னா தமிழ்லேயே வரும். இதுதான் ஒரு சின்ன செட்டிங்ஸ், இது வேறு எதுவும் பெரிய பாதிப்புலாம் கிடையாது. சுரேஷ் பாபுன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்காக தான் மேக் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி தெரியாதவங்க இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கேளுங்க. ஏன்னா நான் வந்து எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட மாட்டேன். எதையுமே வந்து ஃபுல்லாக இன்வால்வ் இன்வால்வ் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணி தான் பண்ணுவேன். இதுக்கு முன்னாடி நான் போட்ட அந்த யூடியூப் சம்மந்தப்பட்ட வீடியோஸ், அதாவது ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க இங்கே போய் பாருங்கள். இப்போ வரைக்கும் அந்த ரீயூஸ்டு கண்டென்ட்ஸ் இஷ்யூ வந்துட்டு தான் இருக்குது யூடியூபர்ஸுக்கு. அதை வந்து தமிழில் நிறைய பேர் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணதே கிடையாது. அதை நான் தான் பண்ணியிருக்கேன். நான் ஒரு சில டச்சு லாங்குவேஜு, அப்புறம் அதான் நெதர்லாண்ட்ஸில் போட்ட அந்த வீடியோஸு, அந்த மாதிரி ஒரு டெக்னிக்கல் பர்சன் சொன்னதை நான் அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதை நான் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நான் வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணி. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலில் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you so much. Bye.